நிலையை முழுவதுமாக புரிந்து கொள்ளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். பிறரை புரிந்து கொள்ளுங்கள். அனுதின குறிப்புகள் எழுதுதல் ஒரு நல்ல பழக்கம். வாழ்க்கையின் நடைமுறைகளை அது நமக்கு ஞாபகப்படுத்தும். நாம் வாழ்ந்த வாழ்வுக்கு எந்த ஒரு தடயமும் இல்லாதிருந்தால் அது சரியானதாகுமோ? வெற்றி பெற விரும்பும் ஒவ்வொருவரும் கடின முயற்சிகளுடன் சில தீர்மானங்களை செயல்படுத்தியே ஆக வேண்டும். டைட்டஸ் கோன் என்பவர் ஹவாய் தீவுகளுக்கு 1835ஆம் ஆண்டு தன் மிஷினரி ஊழிய பயணத்தை மேற்கொண்டார். ஊழியமானது அவரது வித்தியாசமான முயற்சியால் துரிதமாக வளர்ந்தது. 1870ஆம் ஆண்டில் அவரது சபை 13,000 மக்களை உள்ளடக்கியதாக காணப்பட்டது. இவரின் ஊழியத்தின் ரகசியம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு மக்களின் தனிப்பட்ட நிலைமைகளையும் இவர் நன்கு அறிந்திருந்தார். எவ்வளவு ஆச்சரியம்! அவர்களை குறித்த முழு விவரங்களையும் அவர் சேகரித்து வைத்திருந்தார். நல்ல முயற்சி தானே? சுமார் 16,000 மக்களின் குறிப்புகள் அவர் கரத்தில் இருந்தன. எத்தனை முயற்சி! டைட்டஸ் கோன் எங்கெல்லாம் பிரசங்கித்தாரோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதியது. ஆன்மீக விழிப்புணர்ச்சி ஏற்பட்டது. மக்கள் ஆண்டவரின் இரக்கத்திற்காக கதறி அழுது வேண்டுதல் செய்தனர். வசனத்திற்காக பல மணி நேரங்கள் தாகத்தோடு காத்து கிடந்தனர். கடின இதயங்கள் உடைந்து விழுந்தன. பல ஆயிரக்கணக்கானோர் தீய வழிகளை விட்டு மனம் திரும்பினர். மாபெரும் எழுப்புதல் ஹவாய் தீவிலே உண்டானது. மக்களிடையே நல்லதொரு உறவை வளர்த்து கொண்டாலும் அவர்களை பற்றி முழுமையாக அறிந்து கொண்டதாலும் இவரது ஊழியத்தில் பல வெற்றிகளை காண முடிந்தது. பல கட்டுரைகளை எழுதி வெளியிட்டார். அவை இன்றளவும் ஆயிரக்கணக்கானோரை கிறிஸ்துவிடம் வழி நடத்துகின்றன. ஹவாய் மக்களிடம் இறுதி வரை ஊழியம் செய்த இவர் அங்கேயே மரித்து தன் வாழ்வினால் மிகுந்த பலன் பெற செய்தார். நீங்கள் இவ்வுலகில் வாழ்ந்ததற்கான தடயம் எதுவாக உள்ளது என்பதை சிந்திப்போம். ஆண்டவரே, என்னை சார்ந்த மக்களை புரிந்து கொண்டு அவர்களிடம் உமது அன்பை கூற எனக்கு கிருபை தாரும். உண்மையான தலைமைத்துவம் அன்பில் வேரூன்றி ஊழியத்தில் செயலாற்ற வேண்டும் என்பதே எங்கள் ஆத்தும வாஞ்சையாயிருப்பதாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.